Nagapattinam மாவட்டம் இருக்கை கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு அபிராமி அம்பிகா சமேத பீமபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு 108 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருமணமான பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நிற்கவும், கன்னி பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் எனவும் பிரார்த்தனையோடு குத்துவிளக்கேற்றி குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து வேத மந்திரங்கள் முழங்க குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பால், பன்னீர், தேன், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேவாரம் பாடி சுவாமி தரிசனம் செய்தனர்.
நம ஓம் குமாரநாதாம்பாதை நம ஓம் துஷ்டி நம ஓம் சமயாச்சதத்பராதை நம ஓம் மூலாதாரிக நிலதாதை நம ஸ்ரீமாத்ரே நம ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நம ஓம் ஸ்ரீமத்சிம்ஹாசனேஸ்வர்தீனாதை நம ஓம் குரோதாகாராங்கசுஜலாதை நம ஓம் மனோர்வட்சுகோதண்டாதை நம திரஸ்காரணாசாபரணவாசுராதை நம ஓம் கதம்ப மங்களகிருப்த கனபூர்வ மனோகராதை நம ஜிதாதை நம ஓம் காமேசபத்த மாங்கல்ய சூத்திரசோபிதகந்தராதை நம ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணிப்பிரதினி பணிஸ்தன்னே நம ஓம் நாப்ஜாலவருணமாலிதராத்ய மாத்தபோதுத்வஜான்விதாதை நம ஓம் மாணிக்க மகுடாகார தானுபரிதாజితాதை நம ஓம் சமானாதிக வர்ஜிதாதை நம ஓம் சர்வசக்திமயி நம ஓம் சர்வமங்கலாதை ஓம் மகாபோகாதை நம ஓம் மகேஸ்வர்யாதை நம ஓம் மகாவீர்யாதை நம ஓம் மகாசுதசக்தி கோடியோபரிகணசிவிதாதை நம ஓம் மனவித்யாதை நம ஓம் சந்திரபிரம்ம கிரிதனன்யே நம வர்ணாசிரம விதாதன்யே நம வடிசார ஹரிபிரமேந்திர செவிதாதை நம ஓம் நாராஜன்யே நம ஓம் நாதரூபாதை நம நம ஓம் விலாசன்யே நம ஓம் க்ஷேத்திரஸ்வரூபாதை நம ஓம் க்ஷேத்ரேஸ்யை நம சுப்பிரகாசாதை நம ஓம் மனோவாச்சாமகோச்சராதை நம ஓம் சித்தத்தை நம ஓம் சேதனா சர்வவேதாந்த சம்வேத்யாதை நம நித்யானந்த ரூபிண்யே நம லோபாமுத்ராச்ச துதிதராதை நம நித்யரூபாதை நம பிரியவிரதாதை நம. மரக்கல மாமே அம்மஜே அப்பா ஒப்பில் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரம் நல்லன எல்லாம் தரம் மேன்ம நிலை அடைய செய்து திருவிளக்கு வழிபாட்டின் நம குலானம் நிவேதயாமி யஞ்சாம் பரமாத்மனீதம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வ ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. கன்யகேசாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னः சிவம் பிரச்சோதயாத். ஓம்.
மடையில் வாழை காய மாடரார் குடையும் பொய்கை கோலத்தாவுளார் சடையும் பிறையும்.